வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் அதிகரித்து வரும் கஞ்சா விற்பனை, தொடர்ந்து குற்றவாளிகளை கைது செய்து வரும் காவல்துறையினர். புதுச்சேரியில் திமுக தலைவர் சிவா அவர்களின் தலைமையில் பல்வேறு இடங்களில் கொண்டாடப்பட்ட தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி ஓராவது பிறந்தநாள் விழா. புதுச்சேரி காரைக்காலில் பிளஸ் டூ பொதுத் தேர்வு இன்று துவங்கியது.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
புதுச்சேரி திருவள்ளுவர் நகர் பகுதியில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட வாலிபரை முத்தியால்பேட்டை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி திருவள்ளுவர் நகர் பகுதியில் கஞ்சா விற்பனை நடைபெறுவதாக முத்தியால்பேட்டை காவல் நிலையத்திற்கு தகவல் வந்தது. தகவலின் அடிப்படையில் சப் இன்ஸ்பெக்டர் குரு தலைமையிலான போலீசார் சம்பந்தப்பட்ட இடத்திற்கு விரைந்து சென்று கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது சந்தேகம் படுபடி நின்றிருந்த வாலிபரை பிடித்து சோதனை செய்ததில் அவரிடம் கஞ்சா பொட்டலங்கள் இருந்தது தெரிய வந்தது. இதனையடுத்து அவரை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டது. கோட்டகுப்பம் பகுதியை சார்ந்த அப்துல் என்பதும் கல்லூரி மாணவர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கு கஞ்சா விற்பனை செய்து வந்ததும் தெரிய வந்தது. இதன் பின்னர் அப்துலை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி மத்திய சிறையில் அடைத்தனர். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு வில்லியனூர் திமுக பிரமுகர்கள் ஏற்பாட்டில் சிறப்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி ஓராம் ஆண்டு பிறந்தநாளை முன்னிட்டு வில்லியனூர் தொகுதி அண்ணா சாலை எதிரே அன்னதான நிகழ்ச்சி திமுக தொழிலதிபர் பவித்ரன், காட்டாண்டி, வீரக்கண்ணு, பாரதி, புவனேஷ், முகிலன், மருது ஏற்பாடு செய்த விழாவில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் புதுவை மாநில திமுக அமைப்பாளருமான சிவா அவர்கள் கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கினார். இதில் தலைமை செயற்குழு உறுப்பினர் சன் குமரவேல், தொகுதியின் செயலாளர் மணிகண்டன், அவைத்தலைவர் ஜலால் ஹனீப், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், வர்த்தகர் அணி அமைப்பாளர் ரமணன், வர்த்தகர் அணி துணை அமைப்பாளர் சரவணன், சிறுபான்மை நல உரிமை பிரிவு அமைப்பாளர் ஹாலித், இலக்கிய அணி துணை அமைப்பாளர் கலிமுல்லா மற்றும் ராஜி, சபரி, சுப்பிரமணியன், மிலிட்ரி முருகன், மனோன், கார்த்திகேயன், பாலமுருகன், ராமஜெயம், முருகையன், பிரேம் மற்றும் பல திமுக நிர்வாகிகளும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
புதுச்சேரி காரைக்காலில் பிளஸ் டூ பொதுத் தேர்வு இன்று தொடங்கியது. மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் தேர்வை எழுதி வருகின்றனர். புதுச்சேரி மாநிலத்தில் பிளஸ் டூ பொதுத் தேர்வுகள் இன்று தொடங்கியது. மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இதற்காக புதுச்சேரியில் முப்பத்தி ஒரு மேல்நிலை தேர்வு மையங்களும் காரைக்காலில் ஒன்பது மேல்நிலை தேர்வு மையங்களும் தேர்வு செய்யப்பட்டுள்ளன. புதுச்சேரியில் பிளஸ் டூ தேர்வினை நாற்பத்தி நான்கு அரசு மற்றும் எண்பத்தி ஆறு தனியார் பள்ளிகளை சார்ந்து பதினோராயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு மாணவர்களும் முன்னூற்று எண்பத்தி ஏழு தனி தேர்வர்களும் எழுதி வருகின்றனர். காரைக்காலில் பிளஸ் டூ தேர்வினை பதினோரு அரசு மற்றும் பதினேழு தனியார் பள்ளிகளை சார்ந்த இரண்டாயிரத்து நூற்று எண்பத்தி ஏழு மாணவர்களும் நூற்று இருபது தனி தேர்வர்களும் எழுதி வருகின்றனர். தேர்வு எழுதுவதற்கு முன்பதாக மாணவர்கள் பிரசித்தி பெற்ற மணக்குள விநாயகர் ஆலயத்தில் சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் ஒவ்வொரு தேர்வு மையத்திற்கும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் மற்றும் தேர்வின் போது தடையின்றி மின்சார சேவை வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தேர்வு நடைபெறும் நாட்களில் தேர்வெழுத வருகை தரும் தேர்வர்கள் செல்போன் மற்றும் எந்த ஒரு தகவல் தொடர்பு சாதனங்களையும் எடுத்து வர தடை செய்யப்பட்டுள்ளது. தேர்வு கூட அனுமதி சீட்டு இல்லாத மாணவர்கள் எக்காரணத்தை முன்னிட்டும் தேர்வு எழுத அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்றும், தேர்வு அறையில் மற்றும் தேர்வு மையத்தில் ஒழுங்கீன செயலில் ஈடுபடும் தேர்வர்கள் கண்டறியப்பட்டால் அவர்கள் செய்யும் குற்றத்திற்கு ஏற்ப தண்டனை அளிக்கப்படும் எனவும், எனவே தேர்வர்கள் ஒழுங்கீன செயல்களில் ஈடுபடாமல் இருத்தல் வேண்டும் என்றும் கல்வித்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. புதுச்சேரி சுற்றுலாத்துறை பெருமையுடன் வழங்கும் தில்லானா தில்லானா மெகா இசை கச்சேரி நிகழ்ச்சியில் லக்ஷ்மணன் ஸ்ருதி இசைக்குழுவுடன் இணைந்து பிரபல பாடகர் மனு மற்றும் இசை நட்சத்திரங்கள் கலந்து கொள்ளும் இசை கச்சேரி வருகின்ற சனிக்கிழமை மார்ச் இரண்டாம் தேதியன்று மாலை ஆறு மணியளவில் புதுச்சேரி பழைய துறைமுக வளாகத்தில் பிரம்மாண்டமாக நடைபெறவுள்ளது. அனைவருக்கும் அனுமதி இலவசம். இந்நிகழ்ச்சியை இணைந்து வழங்குவோர் Pondy Ram Silks, Thanga Maligai, Gold Premium, Dinamalar, Suriyan F M, U and Me Medias, P R T எழுபது. நிகழ்ச்சியின் ஏற்பாடுகளை யாக் டு ஈவென்ட் செய்துள்ளனர். புதுச்சேரி, பிப்ரவரி இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. ஸ்டான்ஸ்போர்ட்ஸ் சர்வதேச மேல்நிலைப்பள்ளி, மூலகுளம். புதுச்சேரியில் சர்வதேச அறிவியல் தினம் மிக சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் சாம்பிள் கல்விக் குழுமத்தின் இயக்குனர் திரு குமாரவேல் அவர்கள் வருகை புரிந்து சிறப்பு விருந்தினரை வரவேற்று சிறப்புரையாற்றினார். பள்ளியின் முதல்வர் திருமதி டி பிரீத்தி அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்தி மாணவர்களை ஊக்குவித்தார். விழாவின் விருந்தினர் மருத்துவர் ஆண்டனி அவர்கள் தேசிய அறிவியல் தினம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கின் குறிக்கோளான இளைஞர்களிடையே ஆராய்ச்சி மற்றும் கண்டுபிடிப்பை ஊக்குவித்தலை பற்றி மாணவர்களிடம் உரையாற்றினார். பள்ளியின் மாணவர்களும் தங்களின் தனித்திறன் மற்றும் குழு திறன்கள், தனித்திறன், அறிவியல் படைப்புகள், வினாடி வினாக்கள், கலந்துரையாடல்கள், கருத்தரங்குகள் மூலமாக சிறப்பாக வெளிப்படுத்தினர். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழு ரெண்டு இந்தியா முழுமையின் வளர்ச்சி பெற்ற நாடாக உருவாக உருவாக்கிய விக்சித் பாரத் திட்டத்தை நிறைவேற்ற மேலும் ஓர் மைல் கல்லாக இவ்விழா இருந்தது என்றார். துணை முதல்வர் திருமதி அப்பள்ளியின் உஷாநிதிர் அவர்களின் நன்றி உரையுடன் இனிதே நிறைவுற்றது. ஓட வேண்டிய பேருந்து, ஓட்டை உடைச்சல் இல்லாத ஓட்டையில் மக்கள் விழாத பேருந்தை நாம் இயக்குகிறோம். தமிழக அரசு பேருந்துகளை மறைமுகமாக கிண்டல் செய்து புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநர் தமிழிசை. புதுச்சேரி சாலை போக்குவரத்து கழகத்திற்கு புதியதாக பதினேழு புள்ளி முப்பது கோடி ரூபாய் செலவில் முப்பது பேருந்துகள் வாங்கப்பட்டது. இதில் இருபத்தி ஆறு பேருந்துகள் புதுச்சேரிக்கும் பனிரெண்டு பேருந்துகள் காரைக்காலுக்கும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த பேருந்துகள் புதுச்சேரியிலிருந்து காரைக்கால், மாஹே, நாகர்கோவில், சென்னை, பெங்களூர், கும்பகோணம், குமுளி, திருப்பதி, விழுப்புரம், கடலூர் ஆகிய தொலைதூர வழித்தடங்களில் செல்கிறது. இந்த பேருந்துகளின் துவக்க விழா புதுச்சேரி தட்டாஞ்சாவடி ஒழுங்குமுறை விற்பனை கூட வளாகத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்ட துணைநிலை ஆளுநர் தமிழிசை, முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம் ஆகியோர் பூமி பூஜை செய்து கொடியசைத்து புதிய பேருந்துகளை துவக்கி வைத்தனர். விழாவில் பேசிய துணைநிலை ஆளுநர் தமிழிசை அவர்கள், பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ள வேண்டும். காரணம், ஒட்டுமொத்த பயணிகளின் ஆரோக்கியம் உங்கள் கையில்தான் உள்ளது என்றார். ஓட வேண்டிய பேருந்து ஒழுங்காக இருக்க வேண்டும். ஒழுகாத ஓட்டை உடைச்சல் இல்லாத பேருந்தாக இருக்க வேண்டும். சில இடங்களில் பேருந்தில் ஓட்டைதான் இருக்கிறது. ஓட்டையில் மக்கள் விழாத பேருந்தை நாம் இயக்குகிறோம் என்றும் தமிழக அரசு பேருந்துகளை மறைமுகமாக கிண்டல் செய்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், புதுச்சேரியில் போதைப் பொருட்களை அனுமதிக்க முடியாது. தமிழகத்தில் போதைப் பொருள் தொடர்பான பிரதான பிரமுகர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இருப்பினும் புதுச்சேரியில் இரும்பு கரம் கொண்டு அடக்கி வருகிறோம். பள்ளி மாணவர்கள் போதைப் பொருட்கள் போடவே கூடாது என்று டிஜிபியை அழைத்து கடும் நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டுள்ளேன் என்றார். பாகூரில் பள்ளி மாணவனை கடத்த முயன்றதாக வடமாநில இளைஞர்கள் இருவரை பொதுமக்கள் பிடித்து போலீசில் ஒப்படைத்தனர்.
பாகூர் தெற்கு வீதியில் உள்ள தனியார் பள்ளியின் அருகே நேற்று மாலை சுற்றித் திரிந்த வட மாநிலத்தை சார்ந்த இரண்டு வாலிபர்கள் மாணவனை கடத்த முயன்றதாக கூறி அவர்களை பொதுமக்கள் பிடித்து பாகூர் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்தனர். தகவலறிந்த பொதுமக்கள் ஸ்டேஷன் முன் திரண்டனர். பிடிபட்ட வடமாநில இளைஞர்களிடம் சப் இன்ஸ்பெக்டர் நந்தகுமார் அவர்கள் விசாரணையை மேற்கொண்டு வருகிறார். இதில் உத்தரப்பிரதேச மாநிலத்தை சார்ந்த இருவரும் விழுப்புரத்தில் தங்கி புதுச்சேரி மற்றும் தமிழக கிராம பகுதிகளில் பெட்ஷீட் விற்பனை செய்து வந்தது தெரிய வந்தது. மேலும் பாகூரில் பெட்ஷீட் விற்பனை செய்த பொழுது பள்ளி மாணவனை கடத்த முயன்றதாக பொதுமக்கள் அவர்களை பிடித்து வந்தது தெரிய வந்தது. அவர்களிடம் போலீசார் தொடர்ந்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி மேட்டுப்பாளையம் பகுதியில் லாட்டரி சீட்டு விற்ற மூவரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி மேட்டுப்பாளையம் பகுதியில் தடை செய்யப்பட்ட லாட்டரி சீட்டு விற்பனை செய்வதாக மேட்டுப்பாளையம் போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனையடுத்து அப்பகுதியில் ரகசிய சோதனையிலும் அவர்கள் ஈடுபட்டனர். அப்போது அங்கு தடை செய்யப்பட்ட லாட்டரி சீட்டு விற்ற புதுச்சேரி குயவர்பாளையத்தை சார்ந்த சுந்தர் வயது நாற்பத்தைந்து, பெருமாள் வயது எழுபத்தி இரண்டு, கொம்பாக்கத்தை சார்ந்த சபரிநாதன் வயது இருபத்தி ஆறு ஆகிய மூன்று பேரை கைது செய்து அவர்களிடமிருந்து தடை செய்யப்பட்ட மூன்று இலக்க லாட்டரி சீட்டு, ரூபாய் இருபத்தி ஏழாயிரத்து முன்னூறு ரொக்கப்பணம், மூன்று செல்போன்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. மூவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி போலீசார் சிறையில் அடைத்தனர். மதகடிப்பட்டு ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியில் தேசிய இணைய பாதுகாப்பு உச்சி மாநாடு நடைபெற்றது. புதுவை மதகடிப்பட்டு ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியில் தேசிய அளவிலான பொறியியல் கல்லூரியில் தேசிய இணைய பாதுகாப்பு கிளவுட் பாதுகாப்பில் வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்கள் மற்றும் போக்குகள் பற்றிய உச்சி மாநாடு மற்றும் கருத்தரங்கம் நடைபெற்றது. ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் தனசேகரன், துணைத் தலைவர் சுகுமாரன், செயலாளர் டாக்டர் நாராயணசுவாமி கேசவன், பொருளாளர் ராஜாராஜன், கல்லூரியின் இயக்குநர் வெங்கடாச்சலபதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கருத்தரங்கில் சிறப்பு விருந்தினர்களாக தேசிய சைபர் பாதுகாப்பு ஆராய்ச்சி கவுன்சில் தலைவர் நீதிபதி வள்ளி நாயகம், புதுச்சேரி பல்கலைக்கழக துணைவேந்தர் Dharani Karasu, doctor Kaliyaraj, cyber crime S P Bhaskaran ஆகியோர் கலந்து கொண்டு சைபர் பாதுகாப்பின் முக்கியத்துவத்தை மாணவர்களுக்கு விளக்கினார்கள். இக்கருத்தரங்கில் அனைத்து துறையின் தலைவர்கள், பேராசிரியர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
தானும் ரியல் எஸ்டேட் செய்து பணத்தை சம்பாதித்து வைத்திருக்கிறேன். முன்னாள் அமைச்சருக்கு எதிராக காங்கிரஸ் அலுவலகத்தில் போராட்டம் நடத்தி காங்கிரசாரை மிரளவிட்ட தனி ஒருவன். புதுச்சேரி ஏம்பலம் தொகுதியை சார்ந்தவர் சத்தியசீலன் காங்கிரஸ் கட்சியில் சிறப்பு அழைப்பாளராக உள்ளார். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு வரை சுமார் இருபத்து ஒன்பது ஆண்டுகள் காங்கிரஸ் கட்சியில் உறுப்பினராக இருந்து வருகிறார். இவர் காங்கிரஸ் கட்சியின் பல்வேறு ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், மக்கள் பிரச்சனைகளில் கலந்து கொண்டு சிறை சென்றும் இருக்கிறார். ஆனால் கடந்த இருபத்து ஒன்பது ஆண்டுகளாக இவருக்கு எந்த ஒரு பதவியும் வழங்கப்படவில்லை. தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த இவருக்கு அதே சமூகத்தை சார்ந்த முன்னாள் அமைச்சர் பதவி கொடுக்க தடையாக இருப்பதாக கூறி இன்று தனி ஒருவனாக காங்கிரஸ் கட்சியின் அலுவலகத்தின் நுழைவு வாயிலில் அமர்ந்து உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டார். அதாவது தனக்கு தடையாக உள்ள முன்னாள் அமைச்சர் கந்தசுவாமி தனக்கு எந்த ஒரு பதவியும் பெறவிடாமல் தடுப்பதாகவும், ஏம்பலம் தொகுதியில் அவரை தவிர வேறு யாராவது வெள்ளை சட்டை போட்டால் அவருக்கு பிடிக்காது என்றும், அதனால் தன்னையும் வெள்ளை சட்டை போட விடுவதில்லை என்றும் குற்றம் சாட்டினார். பதவி வழங்க வேண்டுமென்றால் பணம் கேட்கிறார்கள். அவரும் ரியல் செய்து பணம் வைத்திருக்கிறார். என்னிடமும் பணம் உள்ளது. எனக்கு பதவி வழங்க வேண்டும். பதவி வழங்கினால்தானே பணத்தை செலவு செய்ய முடியும் என்றும் முன்னாள் அமைச்சருக்கு எதிராக அவர் போர்க்கொடி தூக்கினார். தனக்கு பதவி வழங்காததற்கு முன்னாள் அமைச்சர் கந்தசுவாமி தான் காரணம் என்றும், எனவே அவர் வகிக்கின்ற பதவியை வேறு யாரும் வகிக்கக்கூடாது என்று நினைக்கிறார். எனவே காங்கிரஸ் கட்சியில் இருபத்தி ஒன்பது ஆண்டு காலமாக தாம் இருக்கிறேன், தனக்கு பதவி வழங்க வேண்டுமென்று வலியுறுத்தி தனி ஒருவனாக காங்கிரஸ் கட்சியின் அலுவலகத்தில் அமர்ந்து உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாகவும் அவர் பேட்டியளித்திருக்கிறார். சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தில் பணிபுரியும் காவலர்களுக்கு உயர்த்தப்பட்ட தொகுப்பு ஊதியத்திற்கான ஆணையை முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் வழங்கினார். புதுச்சேரி சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தில் பல ஆண்டுகளாக பணிபுரிந்து வரும் காவலர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் பத்தாயிரம் தொகுப்பூதியமாக வழங்கப்பட்டு வந்தது. ஊதியத்தை ரூபாய் பதினெட்டு ஆயிரமாக உயர்த்தி வழங்க முதல்வர் ரங்கசாமி அவர்கள் உத்தரவிட்டிருந்தார். அதன்படி சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தின் பல்வேறு பிரிவுகளில் கடந்த எட்டு ஆண்டுகளாக பணிபுரிந்து வரும் அறுபத்து மூன்று ஊழியர்களுக்கு ரூபாய் பதினெட்டு மாத தொகுப்பூதியத்திற்கான ஆணையை முதல்வர் ரங்கசாமி அவர்கள் சட்டசபையில் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சுற்றுலாத்துறை இயக்குநர் முரளிதரன் ஆகியோர் உடனிருந்தனர்.
மலேசியா காமன்வெல்த் செஸ் போட்டியில் பங்கேற்று தங்கப்பதக்கம் வென்ற பெத்தி செமினார் பள்ளி மாணவனுக்கு பள்ளியின் சார்பில் பாராட்டு விழா நடைபெற்றது. மலேசியா நாட்டில் நடைபெற்ற காமன்வெல்த் சதுரங்க போட்டியில் பத்து வயதுக்குட்பட்ட பிரிவில் புதுச்சேரி பெத்தி செமினார் பள்ளியின் மாணவர் ராகுல் ராமகிருஷ்ணன் இந்தியா சார்பில் பங்கேற்றார். மொத்தம் ஒன்பது சுற்றுகளாக நடைபெற்ற செஸ் போட்டியில் தோல்வியை காணாமல் அனைத்து போட்டிகளிலும் வென்று தங்க பதக்கம் வென்றார். அதேபோல பிளிட்ஸ் பத்து வயதுக்குட்பட்ட பிரிவிலும் தங்க பதக்கம் வென்று அசத்தியுள்ளார். இதனையடுத்து புதுச்சேரி திரும்பிய மாணவனுக்கு பள்ளியின் சார்பில் பாராட்டு விழா நடைபெற்றது. பள்ளியின் முதல்வர் பாஸ்கல்ராஜ் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் அவர்கள் கலந்து கொண்டு மாணவனுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் ஆசிரியர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் ஜி என் எஸ் ராஜசேகரன் ஏற்பாட்டில் மாற்றுக் கட்சிகளிலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்டோர் மாநில தலைவர் செல்வ கணபதி தலைமையில் பாஜகவில் இணைந்தனர். காரைக்கால் மாவட்டத்தில் செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பாஜக கட்சியின் புதுச்சேரி மாநில தலைவரும் ராஜ்யசபா உறுப்பினருமான செல்வ கணபதி அவர்கள் கலந்து கொண்டார். அப்போது புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் ஜி என் எஸ் ராஜசேகரன் ஏற்பாட்டில் காரைக்கால் மாவட்டம் விழுதியூர் பகுதியை சார்ந்த தொழிலதிபர் சங்கர நாராயணன் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பல்வேறு கட்சிகளிலிருந்து விலகி மாநில தலைவர் செல்வகணபதி தலைமையிலும் மாநில பாஜக துணைத் தலைவர் ஜி என் எஸ் ராஜசேகரன் முன்னிலையிலும் பாஜக கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டனர். கட்சியில் இணைந்தவர்களுக்கு மாநில தலைவர் பாஜக துண்டு அணிவித்து அவர்களை கட்சிக்கு வரவேற்றார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட பொறுப்பாளர் T K S M Meenakshi Sundaram, மாவட்ட தலைவர் முருகதாஸ் உள்ளிட்ட திரளானோர் கலந்து கொண்டனர். மயிலம் அடுத்த தேவனூர் சுயம்பு பொய்யாமொழி விநாயகர் கோவிலில் தமிழக முதல்வரின் எழுபத்தி ஓராவது பிறந்தநாளை முன்னிட்டு சிறப்பு பூஜை செய்த தமிழக சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான். விழுப்புரம் வடக்கு மாவட்ட திமுக சார்பில் மயிலம் ஒன்றிய குழு பெருந்தலைவர் யோகேஸ்வரி மணிமாறன் தலைமையில் தேவனூர் சுயம்பு பொய்யாமொழி விநாயகர் கோவிலில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி ஓராவது பிறந்தநாளை முன்னிட்டு சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக தமிழக சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி கே எஸ் மஸ்தான் அவர்கள் கலந்து கொண்டு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவரது மனைவி துர்கா ஸ்டாலின், மகன் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் முதல்வரின் குடும்பத்தினர், அமைச்சர்கள், E V Velu, K N Nehru மற்றும் அவரது குடும்பத்தினர் ஆகியோரது பேரில் அர்ச்சனை செய்யுமாறு தெரிவித்தார். பூஜை முடிந்தவுடன் கோவில் வளாகத்தில் அமைக்கப்பட்டிருந்த பிறந்தநாள் பொதுக்கூட்ட மேடையில் பேசிய அமைச்சர் மஸ்தான் அவர்கள், தமிழக முதல்வர் எல்லோருக்கும் ஆனவர், விவசாயிகளுக்கு மறுபடியும் இலவச மின்சாரத்தை வழங்க உத்தரவிட்டார். பள்ளி மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டத்தை அறிவித்த நமது முதல்வர் அவர்களுக்கும் மாணவர்களுக்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தையும் அறிவித்து அவர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்க வழிவகை செய்துள்ளார். இவ்வாறாக அவர் பேசினார். இந்நிகழ்ச்சியில் மயிலம் ஒன்றிய செயலாளர் மணிமாறன், ஒன்றிய கவுன்சிலர் பரிதா சம்சுதீன், அவைத்தலைவர் சேகர், மாவட்ட பிரதிநிதி தேவனூர் சேகர், ஆச்சூர் பிரபு, வேமுண்டி ரமேஷ், கொல்லமூர் முனியாண்டி, வேங்கத்தூர் பாஸ்கர், ஆசிரியர் உதயவாணன், ஒன்றிய பிரதிநிதி அன்பு சேகர், காட்ராம்பாக்கம் கோவிந்தம்மாள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். அரசு எழுத்துப்பொருள் மற்றும் அச்சுத்துறையில் பேக்கர் மஸ்தூராக பணிபுரிந்தவர்களுக்கு பதவி உயர்வுக்கான ஆணையை முதல்வர் ரங்கசாமி அவர்கள் வழங்கினார். புதுச்சேரி அரசு எழுத்துப்பொருள் மற்றும் அச்சுத்துறையில் பேக்கர் மஸ்தூராக பணிபுரிந்த இருபத்து ஆறு ஊழியர்களில் இருபது பேருக்கு பைண்டர் அசிஸ்டண்டாகவும் ஆறு ஊழியர்களுக்கு மெஷின் அசிஸ்டண்டாகவும் பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் நான்கு பேருக்கு செக்ஷன் ஹோல்டராக பதவி உயர்வு வழங்கப்பட்டிருக்கிறது. அதற்கான ஆணையை முதல்வர் ரங்கசாமி அவர்கள் வழங்கினார். அப்போது சபாநாயகர் செல்வம், அமைச்சர் லட்சுமி நாராயணன், அரசு செயலர் பத்மா ஜெய்ஸ்வால், இயக்குனர் பத்மாவதி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு புதுச்சேரி எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்களின் ஆலோசனையின்படி ஏம்பலம் தொகுதி திமுக கழக செயலாளர் ரவிச்சந்திரன் தலைமையில் தந்தை பெரியார், பேரறிஞர் டாக்டர் கலைஞர் இவர்களின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தியும் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை கொண்டாடினர். இதில் மீனவரணி துணை அமைப்பாளர் தேவநாதன், தொகுதியின் பிரதிநிதி ஜெகநாதன், தொகுதியின் அவைத்தலைவர் பலராமன், தொண்டரணி அமைப்பாளர் சுமதி, ஏம்பலம் தொகுதியின் மகளிரணி அமைப்பாளர் கோகிலா, பிள்ளையார்குப்பம் மார்டின், காளிதாஸ், நரம்பை ராமர், கிருமாம்பாக்கம் கண்ணன், வாலி, முருகன், அருள், ஆறுமுகம், பன்னீர், சரவணன், ராமானுஜம், டெய்லர், நிவாஸ், செயற்குழு உறுப்பினர்கள் விஜயன், அருண் என்கின்ற பச்சையப்பன், அருள், பனித்திட்டு ஜெய்பால் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
பாட்டாளி மக்கள் கட்சியின் நகர நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் மாநில அமைப்பாளர் கணபதி தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி பாட்டாளி மக்கள் கட்சியின் நகர நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் கவுண்டன்பாளையம் பகுதியில் உள்ள வன்னியர் சங்க அலுவலகத்தில் நடைபெற்றது. நகர தலைவர் தமிழ்ச்செல்வன் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் செயலாளர் இளவரசன், துணைத் தலைவர் ராமதாஸ், துணை செயலாளர் சரவணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் தலைமை தாங்கி பேசிய மாநில அமைப்பாளர் கணபதி அவர்கள், வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நகர பகுதியில் உள்ள பதிமூன்று தொகுதிகளில் அதிகப்படியான வாக்குகளை பெற கடுமையாக உழைக்க வேண்டும் என்றும் காலியாக உள்ள பூத் ஏஜென்ட்டுகளை நியமனம் செய்ய வேண்டும் என்றார். காங்கிரஸ், திமுக மற்றும் பாஜக, என்ஆர் காங்கிரஸ் ஆட்சியில் புதுச்சேரி மாநிலத்தின் வளர்ச்சி பின்னோக்கி சென்றுள்ளது. இவற்றுக்கெல்லாம் ஒரே தீர்வு பாட்டாளி மக்கள் கட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். இக்கூட்டத்தில் துணை அமைப்பாளர் வடிவேல், வன்னியர் சங்க தலைவர் துரை, பொருளாளர் நரசிம்மன், இளைஞரணி செயலாளர் பிரதீப் குமார் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட பாமகவினர் கலந்து கொண்டனர். திருபுவனை தொகுதிக்குட்பட்ட செல்லிப்பட்டு கிராமத்தில் நாற்பது லட்சத்து இருபத்து ஒன்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் தார் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் திருபுவனை தொகுதிக்குட்பட்ட செல்லிப்பட்டு கிராமத்தில் செல்லிப்பட்டு பிரதான சாலையிலிருந்து பிரியும் கிராம சாலை மற்றும் விநாயகர் கோவில் சாலைகள் மேம்படுத்துவதற்காக திட்டம் தயாரிக்கப்பட்டு அரசு பொதுப்பணித்துறையின் மூலமாக ரூபாய் நாற்பது லட்சத்து இருபத்து ஒன்பதாயிரம் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி செல்லிப்பட்டு கிராமத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பங்கேற்று தார் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜையை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறையின் தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் சுந்தர்ராஜ், உதவி பொறியாளர் ஸ்ரீனிவாசராம், இளைநிலை பொறியாளர் தேவேந்திரன் மற்றும் பொதுப்பணித்துறை ஊர் முக்கிய பிரமுகர்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதிக்குட்பட்ட மரப்பாலம் முதல் வேல்ராம்பட்டு ஏரிக்கரை வரை சுமார் நாற்பத்தி இரண்டு புள்ளி தொன்னூற்று ஆறு ரூபாய் செலவில் சாலை மறுசீரமைப்பு செய்யப்பட உள்ளது. இதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் தலைமையில் நடைபெற்ற இந்த பூமி பூஜையில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தனர். இந்த திட்டத்தின் மூலமாக முதலியார்பேட்டை தொகுதியை சார்ந்த நேதா நகர், கார்கில் நகர், திருமகள் நகர், மறைமலை நகர், வேலன் நகர், ஆதிமூலம் நகர், மக்கள் நகர் உள்ளிட்ட பகுதிகளை சார்ந்த ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் பயனடைவார்கள். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கண்காணிப்பு பொறியாளர் பாஸ்கரன், பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் உமாபதி மற்றும் தொகுதியின் நிர்வாகிகள், பொதுமக்களும் கலந்து கொண்டனர். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு வில்லியனூர் திமுக பிரமுகர்கள் ஏற்பாட்டில் சிறப்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி ஓராம் ஆண்டு பிறந்தநாளை முன்னிட்டு வில்லியனூர் தொகுதி அண்ணா சாலை எதிரே அன்னதான நிகழ்ச்சி திமுக தொழிலதிபர் பவித்ரன், காட்டாண்டி, வீரக்கண்ணு, பாரதி, புவனேஷ், முகிலன், மருது ஏற்பாடு செய்த விழாவில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் புதுவை மாநில திமுக அமைப்பாளருமான சிவா அவர்கள் கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கினார். இதில் தலைமை செயற்குழு உறுப்பினர் சன் குமரவேல், தொகுதியின் செயலாளர் மணிகண்டன், அவைத்தலைவர் ஜலால் ஹனீப், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், வர்த்தகர் அணி அமைப்பாளர் ரமணன், வர்த்தகர் அணி துணை அமைப்பாளர் சரவணன், சிறுபான்மை நல உரிமை பிரிவு அமைப்பாளர் ஹாலித், இலக்கிய அணி துணை அமைப்பாளர் கலிமுல்லா மற்றும் ராஜி, சபரி, சுப்பிரமணியன், மிலிட்ரி முருகன், மனோன், கார்த்திகேயன், பாலமுருகன், ராமஜெயம், முருகையன், பிரேம் மற்றும் பல திமுக நிர்வாகிகளும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.